உறவுகளுக்கு வணக்கம். வேலையில எப்பொழுதும் ஒரு பிடிப்போட இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் கிரிப் மாடல் சொல்லி கொடுத்துருக்குறோம். மறந்துடாதீங்க. Goals, roles, interpersonal relationship and process, GRIP. சரிங்களா? அந்த மாடலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். இப்ப இந்த கிரிப்பு ஏன் சார் நமக்கு நழுவுது அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கு. நாம கம்யூனிகேஷன்ல முதல் ஸ்டெப் லிசனிங், கேளுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஆனா நம்ம கிட்ட சிக்கல் என்ன நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, இரண்டு விதமான உளச்சிக்கல்களுக்கு நாம ஆளாகிறோம். இந்த Teamwork ஒரு கம்யூனிகேஷனை ஏன் என்னால எஃபெக்டிவா செய்ய முடியலன்னா இந்த ரெண்டு காரணங்கள் வலுவா இருக்கு. முதல் காரணம், என் காதுல கேட்கறது எல்லாத்தையுமே நான் கவனிக்கிறது இல்லைங்க. நான் கவனிக்கிற எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. நான் புரிஞ்சுக்கிறது எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்றது இல்லைங்க. எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்களா? இப்ப சாதாரணமா நீங்கள் உங்கள் அலுவலகத்துல இருந்தீங்கன்னா அல்லது உங்க வீட்டிலேயே இருந்தீங்கன்னா கூட கவனிங்க, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கும், இந்த சத்தம் உங்க காது கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இப்ப நான் சொன்ன உடனே நிமிந்து பாத்தீங்கன்னா தான் ஆமா இல்ல ஃபேன் ஓடுதுன்னு கவனிப்பீங்க. அப்ப கேட்கிற எல்லாத்தையும் நாம கவனிக்கிறது இல்லை. பல பேர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கோம். ஏண்டானா அதுக்கு கவனம் கொடுக்கல. இதை விட மோசம், கவனிச்ச எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. Understanding is different from listening, இல்லையா? சோ நம்ம கேட்கறது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோமான்னு பாருங்க. பாக்குறது எல்லாத்தையும் சரியாதான் புரிஞ்சுக்கிறோமான்னு யோசிங்க. கேட்கறதுனா கேட்கறது மட்டும் இல்ல, பாக்குறதையும் சேர்த்துதான் எல்லாத்தையுமே. இப்ப இந்த புரிந்து கொள்வதுங்கிற ஒரு இடம் ரொம்ப முக்கியமான இடமாக அமையுது. அதற்கு பிறகுதான் நாம் அதை முயற்சி பண்ணோமா, ட்ரை பண்ணோமா, ஃபாலோ பண்ணோமா, வாழ்க்கையில கடைபிடித்தோமாங்கிறதெல்லாம் வருது. இப்ப ரொம்ப முக்கியமான ரெண்டாவது இடம் என்னங்கன்னா லிசனிங் மட்டும் இல்லைங்க, Understanding. இதுக்கு நான் வழக்கமா ஒரு எளிமையான எக்ஸசைஸ் கொடுப்பேன், நீங்க சும்மா எழுதி பார்க்கலாம். ரொம்ப சுலபமா சாதாரண ஒரு விஷயம் தான், ஒரு பெரிய டெக்னிக்லாம் இல்லை. நான் வழக்கமா போர்டுல எழுதி போடுவேன். 1 = 5. சரிங்களா? எழுதிக்கங்களேன். இப்படி ஒரு கேஸ், ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறேன் உங்களுக்கு, அதை சால்வ் பண்ணுங்களேன். நோட்ல எழுதிக்கங்க. 1 = 5, 2 = 25, 3 = 125, 4 = 625. இப்ப நீங்க எனக்கு சொல்ல வேண்டிய பதில் அப்படின்னா இந்த சீரீஸ்ல 5 = what? அப்ப 5னுடைய மதிப்பு என்ன சொல்லுங்களேன் பாப்போம்.
இந்த நிகழ்ச்சியில முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு வீடியோ ப்ரோக்ராம்ங்கிறதுனால நான் உங்களோட இன்டராக்ட் பண்ண முடியல. ஆனா நீங்க எழுதி பாருங்க. எழுதிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நவருங்க. வீடியோ பிளே பண்றதை நிறுத்தி நீங்க முதல்ல யோசிங்க. திரும்ப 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 உங்களை கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அப்படியே ஒரு வீடியோவை படம் பார்க்குற மாதிரி ஓட விடாதீங்க. அதனால உங்களுக்கு பலன் கிடைக்காது. நான் ரொம்ப கவனமா அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ரைட். இதுக்கு நாங்க நிகழ்ச்சிகளில் கேட்டோம்னா உடனே பதில் வரும். சரியா பதில் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா 3125. ஏன்? எல்லாமே 5ஆல பெருக்கிக்கிட்டே வந்திருக்கு. அதனால 625 × 5 3125. இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்பேன், 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்? உடனே எல்லாரும் பதில் சொல்லிடுவாங்க ஈஸியா, 8 கால். எத்தனை பேரு 8 கால் பூச்சியை புடிச்சு எண்ணி பார்த்து 8 கால்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க? இப்ப யோசிங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி 8 கால்னு சொன்னோம் தெரியுமா? அதான் கேள்வியிலேயே பதில் இருக்கே, 8 கால் பூச்சின்னு, அதனால 8 கால்னு சொல்லிட்டோம். ஆனா அங்க கொடுத்த கவனத்தை இங்க கொடுக்கலைங்க. இந்த எளிமையான கணக்குல கூட தான் நான் சொல்லிட்டேன், 1 is equal to 5ன்னா 5 is equal to 1 தானே. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன்ல, இந்த தியரி படி 1 5 சமம். அப்ப திரும்ப 5 is equal டுனா 1 தானே. அப்ப எங்க சிக்கணுங்கன்னா, நமக்கு இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் விடை தெரியும் நண்பர்களே, கேள்விதான் என்னன்னே தெரியாதுங்க. கேள்வி மட்டும் சரியா தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளால எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க முடியும். அலுவலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து எல்லாத்தையும் நம்ம அந்த விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால அதை அழகா ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிட முடியும், அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட முடியும். ஆனா நமக்கு பிரச்சனை என்னங்க, நம்ம கிட்ட பதில் இல்லாம இருக்கிறது இல்ல, கேள்வியே சரியா புரியல. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்ல தொடர்ந்து ஜெயிச்சிடலாங்க. கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று அப்படின்னு அதனாலதாங்க பாட்டுல சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு முதல்ல பிறந்ததெல்லாம் இல்ல, புரிந்தது. கேள்வி பிறந்தது என்னைக்கு வேணா இருந்துட்டு போட்டோம், அந்த கேள்வி நமக்கு எப்போ புரிஞ்சுது அப்படின்னு பாருங்க. இந்த புரிதல் மிக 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 முக்கியமானது நண்பர்களே. இதை எப்படி யோசிக்க சொல்றேன், நீங்க பேசுறது உங்களுக்கு புரியும், அடுத்தவங்களுக்கு புரிஞ்சுதான்னு யோசிச்சு பாருங்க. நெல்சன் மண்டேலா சொன்னதாக ஒரு உலக புகழ்பெற்ற கொட்டேஷன். ஏன் சொன்னதாகன்னு சொல்றேன்னா, அவர் இப்படி ரைமிங்கா சொல்லல. அவர் சொன்ன ஒரு சென்டென்ஸை நம்ம ஆளுங்க கொஞ்சம் அங்கங்க எடிட் பண்ணி ஒரு கொட்டேஷன் ஆக்கிட்டாங்க. அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மேடைகள்ல நம்ம பல விஷயங்களை சொல்றோம், தத்துவம் கித்துவம் பித்துவம் எதையாவது ஒண்ணு எழுதிவிட்டு கீழே அப்துல் கலாம்னு போட்டு அனுப்பிச்சிடுறோமா இல்லையா? அது மாதிரிதான் இதெல்லாம் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒருவருக்கு புரியும் மொழியில் பேசினால் அது அவருடைய மூளைக்கு செல்லும்.
அதே நீங்கள் அவருடைய மொழியில் பேசினால் அது அவருடைய இதயத்திற்கு செல்லும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னது கொஞ்சம் லெங்தி சென்டென்ஸ், இவங்க கொஞ்சம் ரைமா செட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? பட் நமக்கு இப்போ அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு ஒரிஜினல் இதெல்லாம் போடணும்னாலும் வேணாலும் நான் சைட்ல போடுறேன். பட் விஷயம் என்னங்கன்னா, நான் எனக்கு புரிகிறது மட்டும் இல்ல, அவருக்கே புரிகிறது. ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆங்கிலத்துல இந்த ஜி அப்படிங்கிற எழுத்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு எழுதுறது கஷ்டமா இருக்கும், கேபிட்டல் லெட்டர். அது சி அப்படின்னு எழுதுனுச்சு. அந்த அம்மா திரும்ப திரும்ப கையை பிடிச்செல்லாம் எழுத வச்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க, இப்படி போடு போடுன்னு சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா குழந்தை திரும்ப திரும்ப சி தான் போடுது, ஜி எழுதவே இல்லை. ஒரு கட்டத்துல அம்மா டென்ஷன் ஆகி 10 தடவை சொல்லிட்டேன், இது கூட புரியலையா உனக்கு அப்படின்னு கத்துனாங்க. குழந்தை திரும்பி பார்த்து அம்மாவை கேட்டுச்சு, 10 தடவை சொன்னியே, ஒரு தடவையாவது புரியுற மாதிரி சொன்னியான்னு கேட்டுச்சு. இப்ப நமக்கு யோசிக்கணுங்க, எனக்கு புரிகின்ற அளவுல நான் சொல்லக்கூடாதுங்க, குழந்தைக்கு புரிகின்ற மாதிரி அதை சொல்லணுங்க. இதுதாங்க நம்ம கம்யூனிகேஷன்ல ரொம்ப முக்கியமானது. நான் முதல்ல உன்னை புரிஞ்சுக்கணும், அதை அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும், அதன் மூலமாக அவங்க என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி செய்யணும். நண்பர்களே, டீம் ஒர்க்லயே Communication 3 முக்கியமான பகுதிகள் சொல்லியிருக்கிறேன். வார்த்தை ஜாலம் செய்யல, ஒவ்வொன்றும் பெரிய ஆய்வுகள் அடிப்படையில உங்களுக்கு சொல்லிப்படக்கூடிய முக்கியமான வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் எல்லாமே கான்செப்ட்ஸ், நிறைய ஆய்வுகள் பண்ணி உங்களுக்கு வாழ்க்கையில சொல்லப்படக்கூடிய விஷயம். இந்த 3 விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் முதல்ல எனக்கு தெளிவா புரியணும், ஸ்டெப் நம்பர் 1. ரெண்டாவது, அதை அடுத்தவர்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல தெரியணும், நம்பர் 2. நம்பர் 3, அதன் மூலமாக அவர்கள் என்னை புரிந்து கொள்ள வழிவகை செய்யணும். இதை செஞ்சுட்டோம்னா எல்லாராலையும் Teamwork சூப்பரா செய்ய முடியுங்க. இதை எப்படி செய்யறதுங்கிற இடத்துல தாங்க நாம நிக்கணும். நான் இதுக்கு ஒரு சம்பவமும் ஒரு சின்ன விஷயமும் உங்களுக்கு சொல்லிட்டா ஈஸியா இருக்குங்க. ஒரு நாடு, நான் உங்களுக்கு சைட்ல படம் காமிக்கிறேன் பாத்துக்கங்க. ஒரு 3 படம், அந்த படத்தை ஒரு விளம்பரமா 3 படத்தையும் சேர்த்து ஒரு செவ்வக போர்டா வச்சிருந்தாங்க. அதாவது நீங்க அந்த சைட்ல பிக்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அம்மா வந்து முதல்ல ஒரு அழுக்கான சட்டையை காமிப்பாங்க, கரைபடிந்த சட்டையை. அடுத்து அந்த துணியில நனைக்கிற மாதிரி ஒரு படம், ஒரு சோப்பு போட்டு அந்த சோப்பு தூள்ல நனைக்கிற மாதிரி ஒரு பக்கெட் படம். அதுக்கு அடுத்து அந்த பக்கெட்ல நம்ம வெள்ளை எடுத்தாங்கன்னா அந்த சட்டை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மாதிரி ஒரு படம். இப்படி 3 படங்களை அடுத்தடுத்து வச்சு ஒரு செவ்வக வடிவிலான விளம்பர ஹோர்டிங்க ஒரு ஊர்ல வச்சிருந்தாங்க.
கொடுமை என்னன்னா, இந்த விளம்பரம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த சோப்பு பவுடரினுடைய அந்த சலவை தூளினுடைய வியாபாரம் பயங்கர மோசமா படுத்துருச்சு. அது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த விளம்பரம் வந்ததுல இருந்து வாங்காம நிறுத்திட்டாங்க. கம்பெனிக்கு புரியல, ஏண்டா விளம்பரம் செஞ்சு இன்க்ரீஸ் ஆகலைன்னா பரவாயில்ல, இது என்னடா ரிவர்ஸ் நடந்துருச்சு, என்னடா பிரச்சனைனா, அப்பதான் அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் புரிஞ்சிச்சு. ஆஹா, நம்ம இந்த விளம்பரத்தை வச்சது அரபு நாடுல அப்படின்னு. உலகத்துல நிறைய பகுதிகளில் இடமிருந்து வலமாக படிப்பார்கள். ஆனா கல்ஃப்ல அந்த அரபிக் எழுத்துக்கள் எப்படிங்கன்னா வலம் இருந்து இடமாக படிக்கணும். அப்ப இந்த விளம்பரத்தை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள்னா, நல்ல வெள்ளை வெள்ளையர் சட்டை, அந்த சட்டைய இந்த பவுடர்ல போட்டு நீங்க ஊற வச்சீங்க எடுத்தீங்கன்னா இப்படி கரப்படிஞ்ச சட்டையா மாறிடும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதாங்க சொல்றது, எனக்கு புரிந்த மொழியில சொல்லக்கூடாதுங்க, அடுத்தவர்களுக்கு புரிகின்ற விதத்துல அதை சொல்லணும். அந்த இடத்துலதான் நீங்க கவனமா இருக்கணுங்க. நாம எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு புரிகின்றதா, நான் யாருக்கிட்ட பேசுறேனோ அவருக்கு என்ன மாதிரி சொல்லணும்னு யோசிச்சு பாருங்க. இப்படி எல்லாம் சொல்லி பெரிய உதாரணம் சொல்லி புரியலைன்னா ஈஸியா சொல்றேங்க. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். என்னதான் நீங்க ராமராஜன் மாதிரி செண்பகமே செண்பகமேன்னு பாடினாலும் காளை மாடு கறக்காது. அவ்வளவுதான் நண்பர்களே. அப்ப யார்கிட்ட பேசி காரியம் சாதிக்கணுமோ, வேலை வாங்கிக்கணுமோ, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிற திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் Communication. உங்களுக்கு புரியணும், நீங்கள் சொல்கிற நபருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியே அது புரியணும். இந்த கேப்பை புரிஞ்சுக்கங்க. காரணம், நீங்க வேற, அவர் வேற, நீங்க ஸ்பெஷல், அவர் வேற ஸ்பெஷல். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நீங்க கம்யூனிகேஷன்லயும் Teamwork லயும் பெரிய அளவுல ஜெயிக்கலாம். நன்றி.